எந்த உசுர் வந்து போயிருக்கும்னு சொல்லுவோம். நான்
காலையை விழுங்கிருப்புறாங்க.
வந்து பொக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு நானும் போறேன். அப்போ போய் கொண்டிருக்க வந்து எந்த வாழ்க்கையில வந்து நான் இப்படி ஒன்று நடந்தது வந்து நான் நினைச்சேன், சரி இன்றைக்கு
கொண்டு கொண்டு வந்த சாந்தினி அப்போ எடுத்து 10 நாள் என்னென்ன ஐயோ அனுசியா நல்லா கலைஞ்சு அதுக்குள்ள ஒரு சத்தம் கேட்டது. என்னோட ஆக்சிடென்ட் ஏன் இப்படி
என்டி ஐயோ என்டி ஐயோ என்ன வந்து எல்லாரும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க. சைக்கிளை வந்து உடனே போன சைக்கிள் வந்து சைக்கிளை நான் குதிச்சுட்டு சைக்கிள் தண்டவாளத்தில் போய் கொண்டிருக்குது.
சாப்பிடு எங்கட வாழ்க்கையில நாங்கள் நிற்கிறாங்க. அப்புறம்
இன்றைக்கு சரியா வந்து மனம் பயத்துல வந்து மனமே வந்து வருது.
நேற்று முந்தாலாம்
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் அனுசியா.
ஓகே, இன்றைய தினம் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து எங்களுடைய வீட்டை வந்து நம்ம அப்போ சில பேர் வந்து யோசிக்கலாம், என்ன இரவு டைமில் வந்து அதுவும் இந்த டைமில் வந்து வீடியோ தொடங்கலாம்னு சொல்லி. அப்போ இது வீடியோன்னு சொல்லலாம் நம்ம, இது வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஒன்று கூட சொல்லாம, சம்பவம்ன்ற விட வந்து இப்போ நித்திர ஒரு நேரம் ஆச்சு.
சம்பவம் இல்லை சாப்பிட நிறுத்துறது.
ஓ, இப்போ நேரம் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சரியாக வந்து 10:30 கிட்டே, அது நம்ம 10:30 கிட்டே வந்தால் அப்போ இந்த நேரத்தில் வந்து என்னத்துக்காண்டி இந்த ஒரு வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சரியாக வந்துட்டு இப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்துருப்பீங்க வந்து எங்களுடைய மாமாட கடையில் வந்துட்டு வீடியோ வந்து போய் எடுத்து போட்டிருப்போம் நம்ம. அப்போ அந்த வீடியோ வந்துட்டு மாமாட கடையில இருந்து எடுத்துட்டு நாங்கள் வீடியோ வந்து எங்கள் சித்தி வீட்டையும் போட்டு அந்த விளையாட்டு வந்து பார்த்துட்டு ஒரு 6:30 அப்படி வந்து எங்களுடைய வீட்டை வந்த பிறகு வந்து எங்கள் நான் வந்து வீடியோ எடிட் பண்ண டைம் நம்ம வீடியோவில் எடிட் பண்ணிட்டு வீட்டை இருந்து வெளுக்கிற டைம் வந்து சரியாக வந்து ஒரு 7:30 7:45க்கெல்லாம் வந்து எங்களுடைய வீட்டை இருந்து எங்களோட சாரு சித்திர வீட்டுக்கு அங்கே வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு சிலது வந்து உடம்புக்கு நல்லாண்டு ஓட்டு நடந்து போகிறேன் நான், சிலது வந்துட்டு ஏழாம இருக்குன்னு சொன்னால் சைக்கிளில் போவேன் சொன்னால் இரவு நேரத்தில் போகிற வந்து இப்போ பொடுசுன்ற பயத்தால் வந்து இப்போ ஆட்டோ வந்து வெளியில் வந்து எடுக்கிறதில்ல. அப்போ சைக்கிளில் வந்து இப்போ எங்களுடைய சித்தின வீடு தாண்டி நான் இப்போ அம்மாட்டையும் அதை சொல்லிட்டு போனேன். அப்போ அம்மா எனி டைம் நான் எங்கேயாவது போய்க்கிறேன் சொல்லுவா இரவுலன்னு சொன்னால் அது கவனம், வீடியோ போட்ட கையோட வந்துட்டு வீட்டை வந்து சேர்ந்துடணும், இது உள்ள நிற்கக்கூடாதுன்னு சொன்னால் இந்த ஏரியா வந்து தெரியும் என்னத்துக்குரிய ஏரியான்னு சொல்லி நம்ம அப்போ அதனால வந்துட்டு சரின்னு போட்டு அம்மா சொல்லி போட்டு சைக்கிளை எடுத்துட்டு போகிறேன். நான் போட்டேன். சத்தியமாக ஒரு நடந்து போயிருந்தா இன்றைக்கு எந்த உசுர் வந்து போயிருக்கும்னு சொல்லுவேன் நான்.
நடந்து
என்ன சொன்னால் அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்தது வந்து. அப்போ சைக்கிள் எடுத்துக்கொண்டு போகிறேன். அப்போ ஒரு நான் எப்பவும் வந்து போய்க்கில் வந்துட்டு என்ன ஃபோன் லைட் அடிச்சுட்டு தான் போகிறேன் நான். ஆனால் ஏதோ ஒரு சிந்தனையில் வந்துட்டு இப்போ டைம் ஆச்சா விட வந்து இந்த ஃபோனும் வந்து கொஞ்சம் ஒரு பழுதாகிற மாதிரி ஒரு கட்டம் வந்துட்டு நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது வந்து சரியான கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அந்த ஸ்டோரேஜ் காட்டிட்டு இருக்கு. அப்படி ஒரு 4-5 நிமிஷம் வீடியோ எடுத்தால் அது கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ண வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ அதனால வந்துட்டு இப்போ நாண்டிட்ட போன வாங்கி தான் இன்னும் அந்த தமிழில் எடிட் பண்ணணும்னு போட்டு மலை மலண்டு போனேன். அப்போ ஃபோனே வந்து சார்ஜ் இல்லைன்னு போட்டு ஃபோனை வந்து பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு நானும் போகிறேன். அப்போ போய் கொண்டிருக்க வந்து இந்த சைக்கிள் சித்திர வீடு தாண்டி சித்தினை கேட்டு தாண்டி வந்து போட்டேன். போக வந்து சைக்கிளுக்கு மேலே ஏதோ நான் ஏற்றின மாதிரி இருந்தது. நான் நினைச்சேன் எனக்கு சும்மா அந்த கல்லா இல்லாட்டி தடின்னு சொன்னால் அந்த தெரிச்சு போய் அடிச்சிருக்கும்.
சரி.
அந்த ஒரு சைக்கிள் வந்து ஏற்றிக்கு வந்து தெரியுமாமா இப்போ என்ன ஏற்றுறமே இது ஏற்றுறோம்னு சொல்லி. அப்போ இது எனக்கு அந்த ஏற்றின அப்புறம் இந்த சைக்கிள் ஒலிம்பிட்டு ரங்கின மாதிரி இருந்துச்சு, ஒரு புளுக் இந்த மாதிரி சத்தம் கொண்டு கேட்டுச்சு. அப்போ நான் வந்து என்ன வேறு கொண்டு போட்டு இப்படி இந்த பள்ளி சொல்லுது பார்த்தீங்களா, என்ன வேறு கொண்டு போட்டு சைக்கிள் அப்படி ஓட்டிட்டேன். சைக்கிள் வந்து சண்டை வாட்டில் போய் கொண்டு இருக்கு. நான் குதிச்சுட்டேன். ஏன்னா இந்த ஏன் சொன்னால் இந்த ஏரியா வந்து பாம்பு ஏரியான்னு சொல்லி தெரியும். அப்போ நான் உடனே சைக்கிளை வந்து உடனே போன சைக்கிள் வந்து சைக்கிளை நான் குதிச்சுட்டு சைக்கிள் தண்டவாட்டில் போய் கொண்டு இருக்குது. அப்போ நான் ரங்கி போட்டு ஃபோன் லைட் அடிச்சு போட்டு இப்படி உயர்த்தினேன். ஏதோ அந்த இது போஸ்ட் ஒன்று சரிஞ்சு வந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்படி ஒரு மொத்தத்தில் ஒன்று இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா மலைப்பாம்பு.
சரி.
மலைப்பாம்புன்னு சொன்னால் சும்மா இந்த நான் பிறந்ததுக்கு வந்து இப்படி ஒரு பாம்பு பயந்து
இல்ல, இதோட இருக்க பயமா இருக்கு நிஜமாலே.
அதான் பிறந்ததுக்கு வந்து இப்படி ஒரு பாம்பை வந்து பார்த்துருக்கேன்னு வந்துட்டு இவ்வளவு மொத்தம் வரும். அப்போ எங்களோட சித்திரை வீட்டு கேட்டுக்குள்ளே வந்துட்டு அது கிடந்திருக்குது. அப்போ நாம் வந்து அதை கவனிக்கல. அப்போ போன உடனே வந்து அந்த மலைப்பாம்புக்கு மேலே வந்து இந்த சைக்கிள் வந்து ஏறிட்டு வாலில் வந்து ஏறினோன்னா லைட் அடிச்சு நான் பாம்போட கவனிக்கல.
ம்.
என்டி ஐயோ என்டி ஐயோ என்னை வந்து எல்லாரும் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க நான் கத்த விழுக்கிட்டேன். கத்த உண்மையா நான் பயந்துட்டேன். பாம்பு ஓ என்டி ஐயோ என்டி ஐயோன்னு நான் கத்துறேன் ரோட்ல இருந்து.
சொன்ன சித்தி சொன்னதா?
கத்த கத்த கத்தி போட்டு நான் இந்த பக்கம் ஓடும் தெரியாம போடு, இந்த பக்கம் ஓட மற்ற பாம்பு நிற்கிறது என்னோட இந்த பக்கம் ஓடணும். பயத்தில் வந்து சித்தி சாப்பிட்டு கொண்டு வந்து என்ன செஞ்சேன்னு தெரியா. சித்தி சித்தப்பால் அபியெல்லாம் வந்து தங்களை வந்து கோபம் ஓடி வந்துட்டாங்க. யாரோ ரோட்ல கத்துறாங்க ரோட்டு சித்தி ஓடி வந்தாங்க கலைக்கு. இப்போ கூட எனக்கு சொன்னாமே வழியா இப்போ இரவு கூட நான் சாப்பிடலன்னு சொன்னா அவ்வளோத்துக்கு நான் வந்து பயந்து ஓட்டேன். நம்ம சொன்னா அப்படி ஒரு சம்பவம் தான் வந்து. அப்போ சித்தியாக வந்து சித்தியை சொன்னா சித்தி பாம்பு பாம்பு கொண்டா கொண்டா சொல்ல சித்தி வந்து அபி போன எடுத்தோம்னா லைட் எடுத்தோம்னாட்டு அடிச்சு பார்க்க வந்து சும்மா அப்படியே அந்த பாம்பு போவோம் அந்த இடத்துல இருக்கு அந்த அந்த செத்த பாம்பு மாதிரி.
அவ்வளோ சைஸ்.
அவ்வளோ சைஸ் உருண்டு உருண்டு போய் அப்படி இருந்து நம்ம வந்து மகேந்திரா ஒன்று, இந்த மகேந்திரா வாகனம் அது வந்து கூட வந்து அவங்க தெரியாது. நான் மகேந்திரான்னு சொன்னால் நான் லைட் அடிச்சு நிப்பாட்டினேன். அப்போ நிற்க நிற்க வந்து அவங்க நிப்பாட்டா கொண்டு வந்து அந்த பாம்புக்கு மேலே ஏற்றிட்டாங்க. ஏற்றி அந்த பாம்பு சாவையில் அப்படி என்ன நசிஞ்சிட்டு அப்படியே உடம்பி போகுது.
ஐயோ
அப்போ பார்த்தீங்க சொன்ன மாதிரி வந்து அந்த பாம்பு வந்து நான் அன்றைக்கு மிதிச்சிருந்தா வந்து எந்த எந்த கால் எல்லாத்தையும் வந்து சுற்றி இருக்கும் என்ன சொன்னால் அப்படி ஒரு பெரிய பாம்பு. நான் இந்த வீடியோ வந்து ஆட் பண்ணுவேன்னு பாருங்க. அந்த பாம்பு வந்து எந்த உசுர் வந்து இன்றைக்கு போயிருக்கணும் தான் நான் யோசிக்கிறேன். வந்து சொன்னால் அப்படி வந்து நான் மைண்ட் அப்செட்டாக போட்டு என்னத்தை வீடியோ எடிட் பண்ணுறேன் என்னத்தை செய்யறேன்னு எனக்கு உண்மையிலே இன்றைக்கு சரியா வந்து மனம் பயத்துல வந்து மனமே வந்து வெறுத்து போச்சு. என்ன இப்போ நாண்டி விட்ட கடைசியாக இப்போ வீடியோ அப்டேட் பண்ணிட்டு கூட ஒரு நாண்டி சொன்ன வந்து இந்த பைக்கை கொண்டு போடா வந்து இதுக்கு ஒரு சைக்கிளை போகாத அப்படி பயமுன்னு சொல்லி. அப்போ அம்மா வந்து இப்போ எங்களோட ஃபேமிலி குரூப் இருக்கு என்னம்மா, அப்போ அதில் வந்து அம்மா போட்டிருந்தாங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து ஒரு பயந்துட்டாங்க அந்த பாம்பை பார்த்து. அதை விட வந்து மேலே வந்து ஏதோ எனக்கு இன்றைய தினம் வந்து ஒரு கடவுளான ஒரு துணைன்னு சொல்லலாமே. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு காலமே இப்படி பார்த்ததில்லை. ஆனால் இந்த பாம்பு வந்து ஏதோ உண்மையாக அந்த வேலிக்கரையாக வந்து கிடந்துச்சு. நல்லா ரோட்டில் வந்து இருந்தால் இன்றைக்கு நான் நேற்றினோன்னா சைக்கிளுக்கு மேலே வந்து இந்த பாம்பு வந்து இந்த காலை வந்து சுற்றி இருக்குமே. நம்ம அம்மாவோட பார்த்தேங்க அந்த பாம்பு என்ன சொல்றீங்க நீங்கள்?
ஓகே, எனக்கு சித்தி போன இடத்துக்கு நான் கவனிக்கலை, குசினிக்கரண்ட நான்.
ம்
அப்போ பிறகு பார்த்தாலும் இந்த கோல் இருக்கு அடிச்சு கொண்டு கொண்டு பார்த்தா சாந்தினி. அப்போ எடுத்து 10 நாள் என்னென்னு ஐயோ அனுசியா நல்ல காலஞ்சு அதுக்குள்ளே ஒரு சத்தம் கேட்டது.
ம்
என்னோட இவ்வளோ ஆக்சிடென்ட் ஏன் இப்படி கத்துறாள்னு பார்த்தா பெரிய மலைப்பாம்பு அனுசியா, அதுண்ட காலுக்கு அம்பிட்டு இருந்தா அதுண்ட காலை சுற்றி முறிச்சிருக்குமெல்லோ என்று சொல்லி எனக்கு வீடியோ காட்டணும்னு சொன்னால் நான் ஆன்சர் பண்ணலை. ஆனால் எனக்கு அதில் எடுத்த வீடியோ அனுப்பிவிட்டேன் கொஞ்சம் வீடியோ.
ம் அப்போ உண்மையில வந்து எப்படி சொல்ற, ஏதோ இன்றைக்கு எனக்கு கடவுளால
அதை பார்த்தது இரவு சாப்பாடு பிரேக் அடிச்சிச்சு.
உண்மை எப்படி சொல்ற, நான் சரியா வந்து பயந்துட்டேன். இப்போ எப்படி சொல்றேன், எவ்வளோத்தே வந்து கண்டிருக்கிறேன் வந்து. ஆனால் இது வரைக்கும் வந்து இப்படி ஒரு மோசமாக வரும்னு சொல்லி நான் ஒரு இந்த வாழ்நாளில் நினைச்சு கூட பார்க்கிறேன். சொன்னா அப்படித்தான். ஐயோ நான் சொல்ல இயலாம இருக்கு, அப்படிதான் இருந்தது.
இது இப்போ பார்க்க போனால் அந்த ஜானை காட்டுக்கு வாழ்கிறாங்களோட மோசமாக இருக்கணும். ஜானி என்றாலும்
ஓ அப்போ நாளை தினம் வந்துட்டு எங்கேனாலும் வந்து இந்த இலங்கை புல்லா தான் தேடி பார்க்க போகிறோம் வீடு வந்துட்டு. என்ன சொன்னா எனக்கு இப்போயே வந்து சரியான பயமா போடு. ஏன்னு சொன்னா இதுவரை இது இனிமேலாம் நிற்க போதில்லை. உண்மையாக வந்து சொன்னா நம்ம ஏரியா வந்துட்டு நைட்டில் நித்திரை போடுறது வந்து நான் சரியான குறைவு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா படுத்து கிடப்பன் வந்துட்டு படுத்தது வந்து சடாண்டு ஓட்டுக்கு லைட் அடிப்பேன் ஏதாவது ஊருச்சுன்னு சொன்னா. அன்றைக்கு ஏதோ வால் தெரியுற மாதிரி இருந்துச்சு. லைட் அடிச்சு பார்த்தா எலின வழியா ஓரளவு அப்படியே ஒரு பயந்து பயந்து நித்திரை வந்து கொள்ள வேண்டி இருக்கிற இந்த வீட்டில் வந்து. அப்போ உண்மையில வந்து
உண்மைதானே.
நைட்டில் வந்து எல்லாரும் நிம்மதியாக தூங்குவாங்க.
சொரிஞ்சு விட்றேன்.
எப்படா இருளாக போகுது விடி இருளாக போகுதுன்னு யோசிப்பாங்க.
அதுதான்.
ஆனால் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் நினைக்கிறாங்க எப்படா விடிய போகுதுன்னு.
ம். அதுதான்.
நானெல்லாம் படுக்கிறதுமே 10 இப்பெல்லாம் சாப்பிட்டதை சொல்லி சாப்பிட்டு நான் இல்லையேன்னு இல்லையேன்னு சொன்னால் அந்த வடிவாக சாப்பிடலை, டென்ஷன் ஆகிட்டேன் இந்த பாம்பு இதால்.
ம்
இப்போ சாப்பிட்டோன்னு வீட்டேன்னு சொன்னாங்க. என்ன வெளியே படுத்துடுவோம், 10 மணிக்கெல்லாம் படுத்துடுவேன்.
ம் ம்
ஆனால் இங்கே எப்படி தான் கொட்டை வருது. ஆனால் படுக்கணும்னா தூக்கம் வராது. ஏன் அங்கே இங்கே சுற்றி சுற்றி பார்த்தா ரைட் கற்பனை மாறிடும். அப்போ அதில் 12 மணி தாண்டும்.
ம்
அப்போ சொல்லிட்டு படுத்துடுவேன். டக்குன்னு ஒரு ரசம் மாத்தம்.
ம்.
காலைல என்னதான் முட்டிச்சோ கால் கையில் உடனே எழும்பிடும் படாருன்னு. அப்போ அதில் யோசிப்பேன், எப்படா விடிய போகுந்த மாதிரிக்கு ஒரு அலட்சியமான நித்திரை தான்.
அதுதான். ஏன் இப்போ கூட வந்து எங்களுடைய வீட்டை சுற்றி ஒவ்வொரு நாளுமே வந்து அந்த மண்ணெண்ணெய் எல்லாம் வந்து அடித்து இப்போ கூட வந்து தம்பியாக வந்து அடிச்சிருந்தாங்க. அப்போ நான் வரை கூட நான் பார்த்துருந்தேன். வந்துட்டு ஒரே மண்ணெண்ணெய் வந்து அப்போ நேற்றைய தினம் வந்துட்டு நான் தான் வந்து வீட்டை சுற்றி ஃபுல்லாக மண்ணெண்ணெய் அடித்தது.
ஒரே மண்ணெண்ண மனம் தான் வீடு.
அப்போ அடித்த அப்புறம் வந்து எனக்கு தெரியாம இந்த மண்ணெண்ணெய் மணத்தை பார்த்துட்டு திரும்ப வருது ஓட்டால வருவதோ உண்மையாக வந்து என்ன இப்போ கையில் பூசியாலும் வந்து எங்கே ஐயோ ஒன்றா குடிக்க வேண்டி கிடக்குது.
உண்மை நைட்டெல்லாம் சங்கிலி போட்டுன்னு படுக்கல. அது என்ன அர்த்தம் ஒரு பயம், ஏதாவது முட்டுப்பட்டா சரி.
ம். அதான் எப்படி சொல்கிறோம் வந்து உண்மையில வந்து இனிமேல் வந்து என்ன நடந்தாலுமே வந்து இந்த வீட்டில் நாங்கள் ஒரு கொஞ்ச நாள் தான் இருப்போம். நம்ம எங்கள் வீடு இப்போ உண்மையில வந்து எப்படி சொல்கிறோம் வந்து எங்களுக்கு சாப்பிடாட்டி பிரச்சனை இல்லை, நீ நல்ல ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிச்சேன்னு சொன்னால் உண்மையில வந்து நல்லதான். என்ன சொன்னால் ஒத்தட உசுரும் இது வரைக்கும் போகாமல் உண்மையில வந்து கடவுள் வந்து எங்களை காப்பாற்றிக்க. நம்ம எவ்வளோ பாம்பு வந்தோ எவ்வளோ இது நடந்து கூட இது வரைக்கும் வந்து ஒத்தருக்கு வந்து ஒரு பாதிப்பு ஒன்றும் நடக்கல. நம்ம உண்மையில வந்து அதுதான்.
திக்கெட்டவருக்கு தெய்வம் தான் துணை. உண்மையிலேயே கடவுளை ப்ரே பண்ணிட்டு தான் படுக்கிறோம் நாங்களே நல்ல படுக்கையில்.
ம். அப்போ நான் கூட வந்து எல்லா டைம் வந்து என்னோட படித்த படிகள்கிட்ட கூட எல்லா டைமும் சொல்லிக்கணும் வந்து இப்படி ஏதாச்சும் ஒரு வீடு இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லுங்கடாப்பா, எனக்கு அமௌண்ட் வந்து அதுக்கு எவ்வளோன்னா பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்த விட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு மாறுறதை வந்து வேகமாக பார்க்கணும். ஆனால் இது வந்து இந்த சம்பவம் வந்து
ஆனால் யோசிப்பாங்க, நான் சொந்த வீட்டை வச்சு கொண்டு இல்லை மென்மேலும் வாடகை வீடு பார்த்து கொண்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி. உண்மையிலேயே அது வந்து என்னோட பர்சனலாக கதைக்கிற சில பேருக்கு வந்து தெரியும்.
அது ம்
அது வந்து எல்லாம் பப்ளிக்கில் உடனே சொல்லி கொண்டு இருக்கல வேணும்.
ம். அப்ப இப்படியான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. ஆனா உண்மையிலே வந்துட்டு எந்த வாழ்க்கையில வந்து நான் இப்படி ஒன்று நடந்தது வந்து நான் நினைச்சேன், சரி இன்றைக்கு அந்த பாம்பு வந்து நடு ரோட்ல இருந்திருந்தா இந்த நிலைமை வந்து சரி நான் ஏக்கத்திலே வந்து அதை செத்திருப்பேன். என்ன அப்படி ஒரு மொத்த பாம்பு வந்து எப்படி சொல்ற ஒரு டிப்பட்ட டயர் மாதிரி அந்த பாம்பு வந்து எனக்கு அப்படி ஒரு அப்பா நீ சொல்லல அதான் உண்மையா. இப்போ வந்துட்டு எப்படி சொல்றது, இப்போ ஒரு பொருளை வந்து நாங்கள் கீழே விழுத்தினா வந்து இரவுல வந்து அந்த லைட் அடிச்சு தேடுவோம். அப்படித்தான் வந்து நான் அங்கேருந்து வந்தேன். இப்படி சைக்கிள் கூட டோர்ச் லைட் அடிச்சோன்னா எங்கே அங்கே நிற்கிதுன்னு பார்த்து கொண்டு ஏன்னு சொன்னா தெரியும் தானே இப்போ என்ன கால நேரம் சூழ்நிலை வந்து புள்ளதானே. அப்போ இப்படியான நேரங்களில் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் சரி என்னம்மா. அப்போ
உண்மை அன்றைக்கு நாங்கள் ஒரு வீடியோ போட்டாங்க, நான் அந்த நாய்க்குட்டியெல்லாம் செத்ததுன்னு சொல்லி பாம்பு வீட்டுக்கு ஒரு பாம்பு வந்து அடிச்சேன்னு சொல்லி மேலே நிறைய பேர் வந்து எங்களுக்காக கதைச்சிருந்தாங்க.
ம் ம்
நான் நீங்கள் வீடு மாறி போங்க, பாம்புக்கு அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதன்படி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் தடை தாண்டுது.
இல்லை, எப்படி சொல்கிறோம் வந்து இனிமேல் இந்த வீட்டை இருக்க போகிற வந்து நாங்கள் இதுதான் கடைசி என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னால் வீடு வந்து ஏதாச்சும் ஒன்று அம்பிட்டுன்னு சொன்னால் சடாரண்டு வளர்க்குறான் எங்களோட பிளான் வந்து நம்ம ஏன்னு சொன்னால் இப்படியே வந்து இந்த பாம்பை சொல்லி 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 இருக்கிறவங்க வந்துட்டு ஏதோ உண்மையில வந்து முந்தைய மதியம் கூட வந்து அப்பாவுக்கு வீட்டை மோட்டர் வந்து வேலை செய்யலைன்னு அப்பா வந்து பக்கத்தில் வேலை செஞ்சது வந்து இப்போ
பகல்ல கூட அறையில ரொம்ப பயமா கிடக்கு.
உண்மையாக தான் தெரியுமா? ஏன் இப்போ அப்பா வந்துட்டு அப்போ வேலை செஞ்ச பக்கத்தில் வந்து அப்பா ஆயிரத்தி ஒன்று வந்துட்டு இப்போ வீட்டு அப்பா உள்ள போர்டை செய்து ஒன்றுக்கு நான் பார்க்க இதால் போகுது பாம்பு இந்த காணி பின் காணிக்கெல்லாம் போகுது. அப்போ அந்த வாழைக்குள்ள வட்டிக்கு வந்த ஐயா வந்து கேட்டேன், என்ன ஐயா பாம்பு இப்படி போகுன்னு சொல்ல, தம்பி அது உங்களுக்கு சொன்ன விலங்கு ஏரியா தம்பி, இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து மக்கள் குடியிற கொஞ்சம் குறைவாங்க. அப்போ அப்படியானது இந்த ஏரியான பேர் வந்து பாம்பு குஞ்சா,
ஐயோ
பாம்பு குஞ்சா இந்த ஏரியான பேரை வந்து அப்போ அப்படி வந்து அதான் இன்றைய தினம் வந்து மோசமான ஒரு சம்பவம் தான் நடந்தது.
தலைவலிக்கு இந்த பாம்பு குஞ்ச காய்ச்சி காய்ச்சி.
அப்போ எனக்கு கூட இப்போ கூட எனக்கு என்ன சிந்தனையில ஏது சிந்தனையில வந்து காய்ச்சி கொண்டு இருக்கணும் கூட எனக்கு கூட தெரியாது. சொன்னால் இந்த கை காலெல்லாம் வந்து அப்படியே சோர்ந்து போயிடுச்சு. என்ன சொல்ற இயலாது அப்படி. இப்போ சாப்பாடு பண்ணால் ஒன்றும் பண்ணால் இனிமேல் வந்து தூக்கத்துக்கு போக போகிறேன் எனக்கு எப்படா விடிய போகின்ற மாதிரி இருக்குமே. நான் சொன்னால் லைட் அடிச்சு பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன் அங்கே பார்க்குறேன்னு சொல்லி அப்படியான ஒரு சம்பவம் தான் இன்றைய தினம் வந்து எனக்கு நடந்திருக்கு. ஆனால் இனிமேலும் வந்து ஏதாச்சும் ஆராய்ச்சி எங்கேயாச்சும் வீடு இருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லுங்க. வந்துச்சு எவ்வளோ வாடகை என்னன்னு பிரச்சனை இல்லைம்மா. ஏன்னு சொன்னால் அந்த வீட்டை நாங்கள்
அது நிறைய பேர் வெளிநாட்டு உறவுகளும் வீடியோ பார்க்குற, உள்நாட்டுக்காரரும் பார்க்குறவங்க தான் நிறைய பேர் வந்து. அதில் இப்போ நாங்கள் வந்து ஆக நீண்ட தூரம் போகல. என்னென்னு சொன்னால் பள்ளிக்கூடங்கள் டியூஷன் எல்லாம் இங்கே இருக்கிற அதோட அப்பா வேலை இங்கே இருக்குன்னு. அதெல்லாம் கடைசி எங்கே நாங்கள் எதிர்பார்க்குற இடம் வந்து நெல்லியடிக்கு முன்னுக்கு அங்களுக்கு தான்
உள்ள எப்படி சொல்லுவோம், உண்மையில வந்து எங்களுக்கு கடவுள் தந்த வரமுண்ட மாதிரி இந்த ஒரு யூடியூப் வந்துச்சு. அப்போ அந்த யூடியூப்பால் வந்துச்சு உண்மையிலே வந்து எப்படி சொல்ற ஒரு நல்ல ஒரு பாசமான உறவுகள் வந்து நிறைய பேர் வந்து கிடைச்சிருக்காங்க. நம்ம எப்படி சொல்றோம், எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுண்டா கூட அவங்க வந்து தங்களோட ஒரு அந்த சொந்த ரத்தம் மாதிரி அப்படி துடிச்சு வராங்க. நம்ம இப்போ அம்மாவோட கூட அந்த நேற்றைய தினம் வந்து அதே போல வந்து ஒரு அக்காக்களை வந்து காய்ச்சிருந்தவங்க வந்துட்டு அனுசியா அந்த வீடு இருக்காங்க, அனுசியா தங்களோட வீடு வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கு.
எங்களோட ஜேர்மன் அம்மா
ஓ அவ வந்து அடுத்த இன்னொரு அக்கா கட்டினா வந்துச்சு தங்களோட கூட வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கு, அங்கே கூட நீங்கள் போய் இருப்பீங்கன்னு சொன்னால் ஒரு ரூபா அமௌண்ட்டும் தேவையில்லை, நீங்கள் போய் அங்கே சந்தோஷமா இருங்க அனுசியா, இந்த வீட்டை விட்டு ஒழுமுங்க, ஆத்தி குட்டி சின்ன புள்ள, அப்போ அம்மா சமைச்சு கொண்டு இருக்க என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாம போடும் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காங்க. உண்மையில வந்து எப்படி சொல்ற நிறைய உறவுகள் கூட வந்து கிடைச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு கடவுள் தந்த வரமுன்னு சொல்லலாம் நம்ம.
கண்டிப்பாக.
சரி, அப்போ இன்றைக்கு வந்து இது ஒரு வீடியோ பதிவிடுன்ற விட இப்போ எங்களோட இப்போ எனக்கு இந்த இரவு நேரத்தில் வந்து வீடியோ அப்லோட் பண்ண போய்க்குள்ள வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்போ அதைத்தான் வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் பதிவு செஞ்சு சைக்கிளாலே தீபன் சைக்கிளாலே
கடவுளே ஆமாஜி ஐயோ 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 அம்மாஜி,
இங்கே ஒன்று ஏ படா இந்த அம்மா
என்ற கடவுளே, இது என்ன பாம்பு? எடுடா, இது என்ன எதுக்காக வருது?
சைக்கிளால் ஏற்றி பண்ண செத்த விடு.
என்ற கடவுளே, என்னென்ன கண்ட நீ இதை?
இதுல கூட அந்த ரோட்டில்
ஆ
இதார அவங்க அடிக்கிறது.
புதிய ஒரு ஆளைய விழுங்கிரும்புறாங்க.
அப்போ இந்த பதிவு செஞ்சது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது இந்த முக்கியமாக வந்து ஒரு வீடு ஒன்று வேணுமே நம்ம எங்களுக்கு வந்து எங்கேயாச்சும் இருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் வந்து நான் நடந்துனாலும் வந்து அந்த வீட்டை வந்து பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ எங்களை கதையில் பார்த்தாங்களேங்க அவ்வளோ ஒரு பயத்தோட இருந்து நான் இந்த இடத்துல இருந்து கதைச்சு கொண்டிருக்கேன். பயம்ன்றதை விட வந்து ஒரு அம்மாவுக்கு ஒரு பிள்ளைங்க இல்லாமல் போய்க்கணும் தான் நான் யோசிச்சேன். வந்து உண்மையிலே சிரிச்சு கதைக்கிற மாதிரி தான் நான் வந்து கவலை வந்து எனக்கு தான் தெரிஞ்சுக்கும். ஆதிக்குட்டி கூட சொல்லி இந்த ஆதிக்குட்டி அண்ணா பாம்பு ஊத்தி ஆள் உண்மையாக வந்து என்ன கொஞ்சம் தெரியுமோ பார்த்து அப்படித்தான் ஒரு பாம்பு ஏரியாவுக்கு வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லலாம். அப்போ நிறைய பேர்ட்ட கேள்வி வந்து வரும், ஏன் நீங்கள் சொந்த வீட்டை போய் இருங்கன்னு சொல்லி. அது பர்சனலாக கதைக்கிறார்களுக்கு வந்து அது ஏன் என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருக்குமே நம்ம. சரி, அப்போ நாங்கள் இதோட எங்கண்ட வீடியோ வந்து நிறைவு செய்வோமே நம்ம. என்ன சொன்னால் எனக்கும் அந்த ஏழாம இருக்குது.
ஓகே, கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் என்னென்னு யோசிப்பாங்க. எங்கேயாவது ஒரு வீடு இருக்குமா இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு எங்களோட தொடர்பு கொள்ளுங்கண்ணா. அதே பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு மிக முக்கியமானது ஒரு நித்திரை.
நித்திரான
அது இல்லைன்னு சொன்னால் ரைட்,
எல்லாமே போகணும் மாதிரி தானே.
தூங்கி விழுந்த மாதிரி.
எனக்கு இப்போ எப்படி சொல்றது, ஹைக்கே கூட வந்து என்னால் ஏழா இருக்குன்னு சொன்னா
உண்மை இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் எனக்கு நேற்று முன்னெல்லாம் காய்ச்சலே இல்லாதுண்ணா. அப்போ இன்றைக்கு ஆசையாக அந்த கீரை மீன் எல்லாம் வேண்டி தக்காளி பழம் போட்டு ஒரு குழம்பு வச்சேன். நான் மதியம் சாப்பிடல, நைட்டுக்கு அது ஒன்று சாப்பிடுவேன்னு சொல்லி. அப்போ இதில் சாப்பாடு போட்டு கொண்டு வந்த சும்மா ஒரு ரெண்டு பேர் தான் சாப்பிட்டது. அப்போ அம்மா அப்பா பேசினேன், நான் அப்படியே கொண்டு போகிறேன்னா என்ன பசிக்கலைன்னு என்னன்னு சொன்னால் அந்த குழம்பிட்டேன் நான் கொஞ்சம். டெய்லி தானே நைட்டில் இன்றைக்கு கண்டில் டெய்லி நைட்டில் நித்திரை போகிற டைமில் கொஞ்சம் பயங்கந்தானே.
அதை விட வந்து இன்றைய தினம் வந்து உண்மையில அந்த ஒரு கலக்கலை வந்து உருவாயிட்டேனே.
முதல்ல நான் பயந்துட்டேன். சித்தி அடித்த வேகமும் கதைச்ச வேகமும் இப்போ என்னடா நடந்தது ரோட்டில் ஏதாவது அப்லோட் பண்ண போனால் என்ன நடந்ததோ ஏது நடந்ததோண்டு பார்த்தா பெரிய மலைப்பாம்பு. மலைப்பாம்பு நாங்கள் சிம்பிளாக சொல்கிறோமே, அது ஆளையே விழுங்குமா அம்மா.
ஐயோ தாயி, அப்படி சொல்றேன். மலைப்பாம்புன்னு சொல்லக்கலாம் வந்து அது மலைப்பாம்புன்ற ஒரு ஈஸியா இருக்குது. நாங்கள் உண்மையில வந்து எப்படி சொல்றேன், படிக்க கூட வந்து நாங்கள் அந்த பாம்புகளை வந்து புத்தகத்துல வந்து பார்த்துருப்போம். இப்போ இந்த காலம் வந்து எங்களுடைய காலுக்குள்ள வந்து பார்க்கணும்னு சொன்னா இப்படியான காலம் நாங்கள் அது வந்து எங்களோட ஒரு ஊர்ல வந்து என்ன இப்படியான இடங்கள்ல வந்து மலையில இருக்கிற பாம்பு வந்து இங்க இருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த பாம்பு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு குட்டி ஓட பண்ணுவாங்க.
ஆ
அப்புறம் நிறைய பேர் இந்த கொமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்தாங்க. நான் அதை இந்த நாங்கள் முதல் நாள் அடித்த பாம்பு வந்து அது வரிப்புடிய நான் அது கடிச்ச உடனடி மரணம் பண்ணு.
ம்
அதை கேட்டது அந்த வீடியோ கொமெண்ட்ஸை பார்த்தது எனக்கு ராத்திரி அழுக வந்துட்டு உண்மையாக அழுது போட்டு ஜேர்மன் அம்மா எடுத்து கதைச்சு கொண்டிருந்தேன்.
ம்.
என்னோட எனக்கு அழுகை வந்துட்டு என்னை அறியாமல்.
சரி, அப்போ நாங்கள் வந்து இதோட இப்போ பார்த்துப்பீங்க வந்துட்டு வீடியோ கரெக்டாக இருக்கு வந்து இப்படி அந்த ஃபோன் வந்து இப்போ ஸ்டோரேஜ் வந்து பிரச்சனை இருக்குது. அப்போ எந்த ஃபோட்டோவோட இந்த ஃபோனில் வந்து இல்லை, டிக்டாக்லாம் மட்டும் இருக்குது, ஃபோனோட இல்லை. சரி, அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு எங்களுடைய வீடியோ நாங்கள் முடிவு செய்வோம். அப்போ நீங்கள் இப்போ இடைக்குள்ள வந்து அந்த பாம்பை வந்து போட்டிருப்பேன், நீங்கள் கூட வந்து பார்த்துருப்பீங்க அந்த எப்படியான பாம்புன்னு சொல்லி என்ன. சரி, ஓகே, அப்போ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ
அதை விட இந்த வீடியோ வந்து கட்டாயம் பதிவு செய்யறமேன்னு சொன்னால் உண்மையாக அந்த வீடியோ பார்க்குற எங்களோட அன்புள்ளங்கள் வந்து எங்கேயாச்சும் வீடு இருக்குமேண்டா மறுபடியும் சொல்கிறோம். அது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களோட தொடர்பு கொள்ளுங்களேன்.
அதான் அதான். சரி, உண்மையில வந்து எப்படி சொல்றது, எனக்கு வந்து இப்போ அந்த பாம்பை பார்த்த வந்து சரியா வந்து எனக்கு தலைக்கு அடிச்சு.
ஆனால் உண்மையாக நினைச்சு நான் எங்களுக்காக உயிரையும் கொடுக்குற எத்தனை உறவுகள் இருக்கினோம். ஆனால் உண்மையிலேயே அதுகளுக்கு முன்னால் அது நிறைய கவலைப்படுறாங்க, மனஸ்தாப்படுறாங்க.
ம்
உண்மையிலே எங்களோட ஜேர்மன் அம்மா அப்படி நிறைய பேர் உறவுகள் இருக்கிறாங்களே, அந்த கனடா அண்ணா அப்படி நிறைய உறவுகள் இருக்கினோம்.
ம்
அவங்க எங்களுக்கு ஒன்றுன்னா உண்மையில தாங்க மாட்டோம், பட்டண்டு மனம் கலங்கி இதாண்டிட்டு அப்படி சொல்லப்போனால் நிறைய உறவுகள் தான். ஆனால் வெளியில் பதிவு செய்யக்கூடாது நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் அதில் வந்து எங்களுக்காக கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தைகளை மனசுக்கு கவலையாக இருக்கிறது. ஆனாலும் அதையும் தாண்டி ஏன் போடுறோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு வீடு வேணுமெண்டாக்கா தான்.
ம். சரி, ஓகே, அப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிவு செய்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ யாராச்சும் வந்து ரோங்கா கமெண்ட் ஒன்றும் பண்ணாங்க. உண்மையில வந்து நான் இப்போ எனக்கு நடந்த சம்பவத்தை தான் வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து எதுவாக இருந்தாலுமே வந்து நாங்கள் அப்படியே வந்து அப்லோட் பண்ணுறோம் நம்ம. சரி, ஓகே, இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் எங்கேயாச்சும் வீடு இருக்குன்னு சொன்னாலும் எனக்கு யூடியூப்பில் கமெண்ட் பண்ணாலும் சரி, இந்த யூடியூப்பில் போய் நம்பர் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணாலும் சரி, நம்ம உண்மையில வந்து ஒரு பெரிய புண்ணியம் என்று சொல்லலாம். என்ன? சரி, ஓகே, இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பாக.